I'm Doctor Jagan, nephrologist, சிறுநீரக மருத்துவர், Aristo Hospital, Madurai. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்த சர்வேயில் எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து kidney பிரச்சனை இருக்குது. முழுமையாக டயாலிசிஸ் போகிற அளவுக்கு kidney பிரச்சனையாக இல்லாட்டியும் கொஞ்சம் ஓரளவுக்கு மிதமான அளவுகளுக்கான kidney பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. சிறுநீரக நோய்களுக்கான வெளிப்படையான தெரிகிற அறிகுறிகள் அவ்வளவு விரைவில் தெரியாது. மித்த உறுப்புகள் மாதிரி இருதயத்துக்கெல்லாம் உடனடியாக வலி தெரிஞ்சிடும். சிறுநீரகத்துக்கு சுமார் எழுபது டு எண்பது சதவீதம் டேமேஜ் ஆகிற வரையிலும் சில நேரங்களில் அதற்கான அறிகுறிகள் தெரியாது. ஸோ அதற்காக நம்ம வந்து ஒரு சுகர் பரோ ப்ரெஷரோ இருக்கிற நோயாளிகள் அடிக்கடி ரத்த மாதிரிகளும் யூரின் அனலைசிஸும் செஞ்சு அதில் தான் பார்த்து கண்டுபிடிக்க முடியும். ஆக்சுவலாக சிறுநீரக நோய்களான அறிகுறிகள் வந்து சிறுநீரகம் யூஸ்வலாக நீர் அண்டு உப்புக்களை வந்து வெளியே அதிகப்படியான நீரையும் அதிகப்படியான உப்புக்களையும் தாதுக்களையும் வெளியில் அனுப்பணும். ஸோ அதிகப்படியான நீர்களை வந்து வெளியில் அனுப்ப முடியாமல் போகிறப்ப என்ன ஆகும்னா கால் கை வீக்கமாகவோ வயிறு வீக்கமாகவோ நுரையீரல் சுற்றி நீர் சேர்றதுனால வர மூச்சு தடுமாற்றம், அதன் பிறகு முகமெல்லாம் வீங்கிறது, இந்த மாதிரி சிம்டம் ஒன்று வரலாம். அடுத்தது உப்புக்கள் வெளியே போகாமல் இருக்கிறதுனால நமக்கு யூரியா கிரியாட்டினின் அதிகமாகும். இதனால் வந்து உடல் ரீதியாக அரிப்புகள், அந்த மூச்சு வாங்குறது, ஒரு வலிப்பு வர்றது, சுயநினைவு மறந்து போகிறது, படபடப்பு வர்றது போன்ற பிரச்சனைகள் வரலாம். ரெண்டு சிறுநீரகங்களும் பாதித்தா தான் நமக்கு வெளியில் தெரிகிற மாதிரி வரும். அப்போ தான் kidney பிரச்சனை ரெண்டு சிறுநீரகம் பாதித்தா தான் தெரியும். குறிப்பாக நாள்பட்ட சிறுநீரக பிரச்சனைன்னு சொல்கிறதே இரண்டு kidney யுமே சேர்த்து தொண்ணூறு சதவீத டேமேஜ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வெளியில் தெரியும். சிறுநீரக செயலிழப்பு தனி தனிநபர்களுக்கும் வரலாம். சில வகையான சிறுநீரக சிறுநீரக செயல் செயலிழப்பு வந்து குடும்ப நோயாகவும் இருக்கிறது. சிறுநீரக நோய்க்கு முதல்ல செய்ய வேண்டிய பரிசோதனை யூரின் டெஸ்ட். யூரினில் வந்து புரதங்கள் போகுதா, யூரினில் வந்து ரத்த அணுக்கள் போகுதான்னு பார்க்க வேண்டியிருக்கும். யூரினில் வந்து பஸ் செல்ஸ் போகுதான்னு பார்க்கணும். அதுக்கடுத்து பிளட் எடுக்கும் போது ரத்த மாதிரிகள், ரத்த மாதிரிகளை வந்து urea, creatinine, uric acid, haemoglobin போன்ற அளவுகள் பார்க்க வேண்டும். இது போக கூடுதலாக இருக்கிற வியா வியாதிகளுக்கு வந்து நம்ம வந்து சுகர் இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். சிறுநீரக நோயாளிகள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளில் முதல்ல வந்து நீர், உப்பு, இது ரெண்டும் தான். ஸோ எவ்வளோ வாட்டர் எடுத்துக்கணும், அந்த மருத்துவரின் அறிவுரைக்கேற்ப ஒரு சில பேருக்கு அரை லிட்டராக இருக்கும், சில பேருக்கு ஒன்றரை லிட்டராக இருக்கும். அந்த அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப அந்தந்த உடல் ரீதிக்கேற்ப நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும். உப்பு பொறுத்தவரையிலும் பொதுவாக ஹாஃப் சால்ட் டயட், அதாவது two to five grams per day கணக்குக்கு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதை தவிர நமக்கு கூடுதலாக இருக்க கோமார்பிட் கண்டிஷன்ஸ், குறிப்பாக சுகர், ப்ரெஷர் இது போன்றவற்றில் இந்த கொழுப்பு சத்துக்களை போன்றவற்றையும் நம்ம சரியான முறையில் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அதாவது ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த மாதிரி, அதாவது புகைப்பிடித்தல், குடிநோய் குடிநோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இதெல்லாம் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். அடுத்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி ஒரு மென்மையான உடற்பயிற்சி ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் வீதம் ஒரு வாரத்துக்கு ஆறு மணி நேரம் பண்ணால் நல்ல பலன்களை கொடுக்கும். அது போக ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்துகள் எடுத்தாலோ இல்லை வலி நிவாரணிகள் எடுத்தாலோ எந்த டாக்டர் கன்சல்டேஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது. அது சிறுநீரகத்தை பொறுத்தவரையிலும் எல்லா உப்பும் ஒரே மாதிரி உப்புக்கள் தான். இதில் கல் உப்பு, இந்து உப்பு, அயோடைஸ்டு சால்ட் அந்த டிஃப்ரென்சஸ் எதுவும் இல்லை. எந்த உப்பாக இருந்தாலும் அந்த சோடியம் கண்டென்ட் இருக்க போது நம்ம சோடியமும் குறைச்சி தான் எடுத்துக்க வேண்டியிருக்கும். அது அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி மருத்துவர் அறிவுரைப்படி நம்ம குறைச்சி எடுத்துக்க வேண்டியிருக்கும். உணவு முறைகளை பொறுத்தவரையிலும் கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது கார்போஹைட்ரேட்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம அரிசி, கோதுமை இது எல்லாமே எடுத்துக்கலாம். ப்ரெட்டு மட்டும் வீட் பிரெட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். புரோதங்கள் பொறுத்தவரையிலும் அனைத்து விதமான புரோதங்களையும் கொஞ்சம் குறைச்சி தான் எடுக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக மட்டன், சிக்கன் இந்த ரெண்டையும் அறவே எடுக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். முட்டைகள் தாராளமாக எடுத்துக்கலாம், வெள்ளைக்கரு முட்டை எடுத்துக்கலாம், மீன்கள் சாப்பிட்டுக்கலாம். அதற்கடுத்து ஃபேட்டி ஆசிட், ஃபேட் ஃபேட்ஸ் வரப்போ ஆயில்ஸ் அண்ட் ஃபேட்ஸ் வரப்போ ட்ரான்ஸ் ஃபேட்டை அவாய்ட் பண்ணணும். அதாவது அதிகப்படியான கொழுப்பு சத்துக்கள் உள்ளதை அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதற்கப்புறம் பழங்கள், பழங்கள்னு வர்றப்ப குறிப்பாக வாழைப்பழம், ஹை பொட்டாசியம் உள்ள வாழைப்பழம், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், அதாவது ஆரஞ்சு, லெமன் இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது போக ட்ரைடு ஃப்ரூட், ட்ரைட் ஃப்ரூட்ஸ், இந்த உலர்ந்த க பழங்களையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். சிறுநீரக தானம்னு வர்றப்ப it's just just like that எடுத்து வச்சு பண்ணுற ஆப்ரேஷன் கிடையாது. It's has to be accepted. நம்மளோட உடம்பை வந்து அதை ஏற்றுக்கணும், இம்யூனோஜெனிசிட்டி ஏற்றுக்கணும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எய்தர் நம்ம வந்து நம்ம ரத்த சொந்தங்கள், ஜெனட்டிக்கலி மேட்ச்டு ரத்த சொந்தங்கள், குறிப்பாக அம்மா, அப்பா, அக்கா, இல்லை ரத்த சொந்தம் இல்லாட்டியும் உறவுகளில் மனைவி இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக அது நல்ல பலன்களை கொடுக்கும். சார் எனக்கு வந்து சொந்தக்காரவங்களே யாரும் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா அப்போ வந்து இறந்து போய் தானம் தர்றவங்க, அதாவது பிரெயின் டெத் பேஷண்ட்ஸ், அதாவது டிடிஆர்டி ப்ரோக்ராம்னுவாங்க. அந்த நாலு ரீசெண்ட் டேஸில் பேப்பர்ஸில் நிறைய வருது இல்லைங்களா, உடல் உறுப்பு தானம் பண்ணுறாங்க, மூளைச்சாவடைந்தவங்க அப்படின்னு. அதில் இருந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். டயாலிசிஸ் போய் மூணு மாதத்தில் அவர் ரெஜிஸ்டர் பண்ணால் தமிழ்நாடு கவர்மெண்ட் அது ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு வெப்சைட் தனியாக வச்சுருக்காங்க. அந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிடும். அந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணோடனே அந்த அவங்க நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு குறிப்பிட்ட சீனியாரிட்டி உங்கள் நம்பர் முன்னாடி வர்றப்ப நம்ம ட்ரெயின் பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் மாதிரி தான் நம்பர் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்பர் முன்னாடி வரப்போ நம்மளை கூப்பு உங்களை கூப்பிட்டு அதை வந்து அனலைஸ் பண்ணி எல்லா டெஸ்டிங்லையும் எடுத்து உங்களை ரெடி பண்ணி வச்சிருவாங்க. கரெக்டாக உங்களோட டாப் சீனியாரிட்டி வர்றப்ப ஒரு முதல் ரெண்டு மூணு பேருக்குள்ளே வர்றப்ப அந்த ஏதாவது ஒரு பிரெயின் டெத் டிக்ளரேஷன் நடந்ததுன்னா அப்போ வந்து கூப்பிட்டு kidney கிராஸ் மேட்ச் பா நெகட்டிவாக இருந்து நல்லபடியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ தானங்களில் ரெண்டு, ஒன்று லைவ் ரிலேட்டட் டோனர், அதாவது நம்ம ஹெட் ஜெனட்டிக்கலி மேட்ச் ஆன வீட்டில் இருக்கவங்க கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா பிரெயின் டெத் டோனர், ஒரு மூளைச்சாவு அடைந்த ஒரு வந்து எடுத்துக்கலாம்.